Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற bun butter jam அப்படிங்கிற படத்தை பத்தி. அப்படிங்கிற படம் சாதாரணமா சொல்றத அப்படிங்கிற அருமையான படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க இருக்கிறோம். என்னடா அருமையானன்னு ஓப்பனே சொல்றேன் அப்படின்னு நீங்க பாக்குறது புரியுது. உண்மையாவே அருமையான படம். இந்த படத்தை குடும்பத்தோட பார்க்கணும். படம் முழுக்க காலேஜ் படிக்கிற பசங்க, அதுல ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் லவ், ஹீரோயின் பக்கத்து வீட்டு பெண்ணுக்கும் இன்னொருத்தருக்கும் லவ், கடைசியில ஹீரோயின் மேல ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கும் லவ், கடைசியில ஹீரோ ஹீரோயினோட சேர்ந்தாரா இல்ல ஹீரோவோட ஃப்ரெண்டு ஹீரோயினோட சேர்ந்தாரா, ஹீரோ யாரு கூட சேர்ந்தாரு, இல்ல அவருக்கு கடைசியில ஜோடியே இல்லாம முடிஞ்சுதா? இந்த பக்கத்து வீட்டு பெண் அவங்களே இவங்க அம்மா தான் பிள்ளைக்கு இப்படி ஒரு மணமகள் வேணும், தான் ஃப்ரெண்டோட பொண்ணு வேணும்னு கொண்டு வந்து அங்க குடி வைக்கிறாங்க. ஆனா அந்த பொண்ணும் வீட்டுக்கே ஒரு பையனை அழைச்சிட்டு வந்து கசமுசா பண்ண ரெடி ஆகுது. ஆனா ஜஸ்ட் மிஸ், இவங்க அம்மா போட்டு கொடுத்துக்கிற கசகச கசாயத்தால அவங்க அம்மா வந்துடுறாங்க. அதுக்குள்ளார அங்கிருந்து திருச்சி ஓடுறாரு அந்த காதலரா நடிச்சவர். அவர் வேற யாரும் இல்ல, பப்பு, நம்ம விஜய் டிவி ஃபேம். வேற லெவல்ல அவருக்கு ஒரு சீன்ஸ் எல்லாம் பில்டப் பண்ணிருக்குது, பண்ணப்பட்டிருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பன் பட்டர் ஜாம்ல விஜய் டிவியில வந்த பிக் பாஸ் ஃபேம் ராஜு மிரட்டி இருக்காப்புல. ரொம்ப நாளா திரையுலகில், சின்ன திரையுலகில் கஷ்டப்பட்டுட்டு இருந்த ராஜு இந்த படத்தின் மூலியமா ஒரு நம்பிக்கைக்குரிய தமிழ் சினிமா ஹீரோவா மாறிட்டாரு, மாறிடுவாரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவ்வளவு பிரமாதமா நடிச்சிருக்கிறாரு. இந்த உருட்டை மொழி, திருட்டுத்தனம், பண்ற அயோக்கியத்தனம், காதலியோட அவர் போடுற பிளான்ஸ், என்ன கதை நான் முதல்ல சொல்லிடுறேன். இவரு ஒரு பொண்ணை காலேஜில் சேர்ந்தவரை சேர்ந்த உடனே பாக்குறாரு, அது மேல கண்டவுடன் காதல். ஏன்னா இதுக்கு இதுக்கு முன்னாடி இவர் படிச்சதெல்லாம் எல்கேஜிலேருந்து டுவெல்த் வரைக்கும் கோ எஜுகேஷன். அங்க பெண்களையே பார்க்காதவர். இவர்கிட்ட வந்து முத முத பேசுற பொண்ணை பார்த்து பதில் கூட சொல்லாம மிரண்டு போய் அதை காதலிக்க தொடங்குறாரு. அந்த பொண்ணும் அதிர்ஷ்டவசமா இவருடைய கம்ப்யூட்டர் கிளாஸ்லயே, கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிளாஸ்லயே படிக்குது கல்லூரியில. கோ எஜுகேஷன் சேர்ந்ததுனால குதூகலத்துல இருக்கிற இவருக்கு அந்த பொண்ணும் கிரீன் சிக்னல் காமிக்கிறா. ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பொண் பொண்ணு சமூக வலைதளங்கள்ல இன்ஸ்டாவில இன்ஃபுளுயன்சரா இருக்கிறத பார்த்து அதான் இவருக்கு காதல் வந்தது அப்படின்னு நம்புது அந்த பொண்ணு. ஆனா அது நான் அதெல்லாம் பார்த்து வரல, எனக்கு அதெல்லாம் பார்க்கறதே பிடிக்காது, நான் உன்னை பார்த்தேன், நீ முத முத பேசுன எனக்கு லவ் வந்தது அப்படின்னோடனே, இன்னொரு பக்கம் இந்த பொண்ணை இன்ஸ்டா மூலியமா, இன்ஸ்டா மாதிரி ஒரு சமூக வலைதளம் நம்ம ஒண்ணு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமூக வலைதளத்து மூலியமா அதுல ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் மேல வச்சிருக்கிறாங்க அந்த அம்மா. நீ என் ஃபாலோவர்ஸ் இல்லையான்னு கொஞ்சம் ஃபீல் ஆகுறாங்க. அந்த ஃப்ரெண்டு, ஹீரோவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் எல்கேஜிலேருந்து காலேஜ் வரைக்கும் இவர் கூட படிக்கிறாரு. இவர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறாரு, அவர் மெக்கானிக்கல் ஏதோ படிக்கிறாரு சம்திங். ஸோ அவருக்கும் இந்த பொண்ணு மேல லவ் இருக்குது அப்படிங்கிறது ஹீரோவுக்கு இந்த பொண்ணு வழியாவே தெரிய வருது. அதன் பிறகு ஹீரோ என்ன முடிவெடுத்தாரு, ஹீரோயின் என்ன முடிவெடுத்தாங்க, இதன் பிறகு பக்கத்து வீட்டு பொண்ணு, பக்கத்து வீட்டு காதலன், இவங்கெல்லாம் இவங்க லைஃப்ல எப்படி வந்தாங்க போனாங்க, ஹீரோ ஹீரோயினும் இணைஞ்சாங்களா இல்ல ஹீரோவின் நண்பரும் ஹீரோயினும் இணைஞ்சாங்களா, என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் டயலாக்ல எல்லாம் பட்டு தெரிக்கிற மாதிரி அருமையா கொண்டு போய் கிளைமாக்ஸ்ல பேரண்ட்ஸுக்கும் வயிற்றுல புளிய கரைக்காம சும்மா ஒன்றும் உங்களுக்கெல்லாம் பொண்ணு பார்த்து பையன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கல, எல்லாம் தொன்று தொட்டு நடந்துட்டு வருதுன்னா அதுல விஷயம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லி முடிக்கிறதுல இந்த படம் என்னை வந்து ரொம்பவே கவர்ந்துருச்சு. அது வரைக்கும் என்டர்டைன்மெண்ட்டுங்க. இந்த சில படங்கள்லாம் குடிக்கு எதிராக படம் எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு கிளைமாக்ஸ்ல மட்டும் குடி உடல் நலத்துக்கு கேடுன்ற ஒரு நீதி வைப்பாங்களா, அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி தான். ஆனா படம் முழுக்க இளைஞர்களுக்கான விஷயம். கிளைமாக்ஸ்ல இந்த படத்தை பார்க்குற இளைஞர்கள் யுவதிகள் பிற்காலத்துல பேரண்ட்ஸ் பேச்சு கேட்கவும் ரெடி ஆயிடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அருமையான கதை. இதுல ராஜு சந்திர சந்துரு செந்தமிழன் அப்படிங்கிற கேரக்டர்ல அருமையா வாழ்ந்திருக்கிறாரு. அதே மாதிரி ஆதியா அந்த அம்மா மதுமிதாங்கிற கேரக்டர்ல வாழ்ந்திருக்கிறாங்க. பவ்யா நந்தினிங்கிற கேரக்டர்ல பக்கத்து வீட்டு பொண்ணா கிளைமாக்ஸ்ல அவர் யாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. விக்ராந்த், ஆஹ் விக்ராந்த் காலேஜ் சீனியரா அவரோட கதை ஒரு பக்கம். அவருக்காக அவருடைய லவர் வந்து இந்த காலேஜுக்கே ப்ரொஃபஸரா வரும். அவர் அஞ்சு அரியர் வச்சுட்டு இருபத்தஞ்சு அரியர் வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. அவரை பாஸ் பண்ண வைக்கிறதுக்காக வந்தோம்னா அந்த உண்மையான காதலை ஹீரோ உணர்றது. அப்புறம் அவர்கிட்ட ஹீரோக்கான இடம். அது மாதிரி என் பைக்ல நீ உன் காதலை ஏத்திட்டு போறடா, ஆனா நீ உட்கார்ற இடத்துல நான் உட்காரணும் அப்படின்னு அந்த நண்பர் சொல்றப்ப அவனுடைய வழியை புரிஞ்சுக்கிட்டு காதலை விட்டு தர நினைக்கிறது, விட்டு தந்தாரா இல்லையாங்கிற அந்த அடுத்தடுத்த காட்சிகள்லாம் வேற லெவல். இந்த நண்பரா உயிர் நண்பரா வர்ற மைக்கேல் சரவணன்கிற கேரக்டர்ல, பப்பு ஆகாஷ் அப்படிங்கிற கேரக்டர்ல அந்த பவ்யாவோட காதலரா, சரண்யா பொன்வண்ணன் அம்மா கேரக்டர் ஹீரோவுக்கு அம்மா, அது மாதிரி தேவதர்ஷினி ஹீரோயினுக்கு அம்மா, சார்லி ஹீரோவுக்கு அப்பா, டாக்டர் லங்கேஷ் அவர் தான் வந்து முகேஷ்ங்கிற அந்த கேரக்டர்ல, நிகாரிகா அவங்க, பாரதி, லங்கேஷ், இன்னொரு லங்கேஷ் முகேஷ்ங்கிற கேரக்டர்ல எல்லோருமே சிறப்பா பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு லங்கேஷ் இல்லை, பிரஸ் ரிலீஸ்ல ரெண்டு லங்கேஷ் கொடுத்துருக்காங்க, ரெண்டும் ஒன்று தான் நினைக்கிறேன். வேற லெவல்ல பண்ணிருக்கிறாங்க எல்லாருமே. உண்மையாவே bun butter jam, என்னடா பன் பட்டர் ஜாம்னு ஒரு பேரை வச்சுட்டு அப்படின்ட்டு நம்ம பார்த்தா ஏதோ கிண்டலா கேலியா ஏதாவது பண்ணி வச்சிருப்பாங்கன்னு பார்த்தா வேற லெவல்ல ஒரு படத்தை கொடுத்துருக்கிற இயக்குனர் அவருக்கு வந்து ராகவ் மிர்தாத் அவருக்கு வந்து வந்து பாராட்டுதல்களை தெரிவிக்கணும். ரெயின் ஆஃப் ஆர்எஸ் என்டர்டைன்மெண்ட் பேனர்ல இந்த படத்தை தயாரித்தவர் துணை நின்ற சதீஷ், நிவாஸ் கே பிரசன்னாவோட மியூசிக், டிஓபி பாபுகுமார் அவருடைய ஒளிப்பதிவு, ஜான் ஆபிரகாமோட படத்தொகுப்பு, ஸ்ரீ சாய் சசிகுமாரோட ஆர்ட் டைரக்ஷன், இப்படி கார்த்திக் நேத்தா உமாதேவியோட பாடல்கள், கோரியோகிராபி பாபி மாஸ்டரோட கோரியோகிராபி, இப்படி எல்லாத்தையுமே பாராட்டி சொல்லணுங்க. ஏன்னா bun butter jam அவ்வளவு பிரமாதமா இருக்குது. உண்மையாவே bun butter jam நீங்க படம் பார்க்க போனீங்கன்னா நிச்சயமா அந்த கதையோட நிச்சயமா மெர்ஜ் ஆயிடுவீங்க, ஜாம் ஆயிடுவீங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்துக்கு பத்துக்கு ஏழு புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் கொடுத்து பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.